வணக்கம் உறவுகளே, ஆசிரியர் தலையங்கத்துடன் இணைந்து கொள்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்.
இன்றைய கருத்து விவேகானந்தருடைய கருத்து. உண்மைக்காக எதையும் தியாகம் செய்யலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை தியாகம் செய்யக்கூடாது.
ம்.
உண்மைக்காக நீங்கள் எதையும் தியாகம் செய்யுங்கள், ஆனால் எதற்காகவும் உண்மையை மட்டும் தியாகம் செய்து விடாதீர்கள்.
ம். ம்.
காரியமாற்றுவதில் தீவிரமாயிருங்கள்.
காரியமாற்றுவதில் தீவிரமாக ஸ்பீடாக இருக்கணும்.
செயற்பாடுகள் என ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க நேற்றைய தினம் 17ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்தார்.
ம்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் பிரச்சாரத்தின் பொருட்டு யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த அவர் சில முக்கிய விடயங்களை பற்றி பிரஸ்தாபித்திருந்தார்.
ம்.
அதில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் விவகாரம், இராணுவ ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய காணிகள் மற்றும் மூடப்பட்டிருக்கும் வீதிகள், தையிட்டி திஸ்ஸ விகாரை ஆகியவை ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்காவின் உரையில் முதன்மை பெற்றிருந்தன.
ம். ம்.
இங்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பில் உரையாற்றிய ஜனாதிபதி, காணாமல் போனவர்களின் உறவுகள் படுகின்ற வேதனையை நான் நன்கு அறிவேன்.
ம்.
எனது சகோதரர் ஒருவரும் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார்.
ம்.
ஒருவர் இறந்துவிட்டால் அவர் தொடர்பில் அந்திம சடங்குகளை ஆற்றி ஆறுதல் அடைய முடியும்.
ம்.
ஆனால் ஒருவர் காணாமல் போனால் அவர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்பது தெரியாமல் சதா வேதனைப்படுகின்ற நிலைமையே இருக்கும்.
ம்.
எனவே போலீசாரிடம், இராணுவத்திடம், அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை பகிரங்கப்படுத்துவோம் என கூறிய ஜனாதிபதி அனுர, படையினர் ஆக்கிரமிப்பில் உள்ள காணிகளை விரைவில் உரியவர்களிடம் கையளிப்போம் என்றும் உறுதியளித்துள்ளார்.
ம்.
இதுபோன்ற தையிட்டி திச விகாரை தொடர்பிலும் தீர்வு காணப்படும். எனினும் தையிட்டி திச விகாரையை வைத்து வடக்கிலும் தெற்கிலும் சிலர் அரசியல் நடத்துகிறார்கள். முதலில் இவர்கள் அந்த அரசியல் கைவிட வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுர தனது உரையில் பிரஸ்தாபித்துள்ளார்.
ம்.
தெரியும்
அரசியல் நடத்துகிறாங்க.
இங்கு ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா கூறியவற்றை நாம் அரசியல்வாதிகள் நிச்சயம் சுயமடுத்திருப்பார்.
ம்.
எங்களுடைய அது கேட்டிருப்பினோம் இல்லையே. எனவே அவர் கூறியதை விரைந்து அமுல்படுத்துவதற்கான தந்திரோபாயங்களை நாம் கையாள வேண்டும்.
ம்.
அரசியல் ஆக்கிறதை விட்டுட்டு வேறு வழியை பார்ப்போம்.
ம்.
Anura Kumara திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் இது யாழ்ப்பாணத்துக்கான அவரின் இரண்டாவது விஜயம். ஏற்கனவே யாழ்ப்பாண செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்தார். ஒருக்க வந்து இப்போது அவரின் யாழ் வருகை தேர்தல் பிரசாரத்துக்கானது.
ம்.
பரவாயில்லை, தேர்தல் முடிவுற்ற கையோடு ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி ஜனாதிபதி அனுரவை தமிழ் அரசியல்வாதிகள் யாழ்ப்பாணத்துக்கு வரவழைத்து ஒரே மேடையில் அவருடன் அமர்ந்திருந்து எங்கள் பிரச்சனைகளை முன்வைக்க வேண்டும்.
ம்.
முடிஞ்ச பிறகு சரியா?
ம்.
இப்ப தேர்தல் முடிவடைஞ்ச பிறகு தவிர ஜனாதிபதி அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு கேட்க வேண்டும்.
எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் ம்.
எனினும் இதை செய்வதில் நம்மிடம் இருக்கக்கூடிய பின்னடிப்புகள் எங்களின் பிரச்சனைகள் தீர்வதில் தாமதிப்புகளை கடினங்களை ஏற்படுத்தி விடுகின்றன.
ம். ம்.
ஆக தேர்தல் அரசியல் ஒருபுறம் இருக்க, இந்த நாட்டின் ஜனாதிபதி மூலம் ஆற்ற வேண்டிய காரியங்களை செய்து முடிப்பதில் நம் அரசியல்வாதிகள் நுட்பமாகவும் தீவிரமாகவும் செயலாற்ற வேண்டும். இதுவே இன்றைய அவசிய அவசர தேவையாகும்.
உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்போ சந்தர்ப்பத்த சந்தர்ப்பத்த யூஸ் பண்ணுங்க.
போட்டுட்டு எங்கண்ண மக்களுக்கு எங்கண்ட பக்கத்துக்கு நாங்கள் நேற்று சொன்னாங்க, அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும், சந்தர்ப்பம் வரைக்க செய்து முடிச்சு போடணும். அப்போ சந்தர்ப்பம் பயன்படுத்தணும்னு சொல்கிறது.
பிறகு சும்மா கதைக்கிறது. சந்தர்ப்பத்த பயன்படுத்தணும், சந்தர்ப்பத்த பயன்பட மாட்டேன்.
நாங்கள் இப்போ காற்றடிக்குது, இப்போ தூத்தி விட்டுருவோம்.
ம்.
காற்று நின்ற போது தூத்தலாது. காற்றடிக்க நெல்லை கொண்டு வந்து இந்த தூத்துவோம்னு சொன்னால் ஒன்றும் செய்யலாது, தூத்தியே ஆகணும்.
ம்.
பேந்து இப்போ காற்று நின்றுட்டே என்று சொல்லுவினோம்.
கவலைப்படணும் இந்த பிரயோசனம்.
அந்த இடத்துக்கு வைக்கக்கூடாது. நீங்கள் அறிவார்ந்தவர்கள், அறிவுள்ளவர்கள், கற்றறிந்தவர்கள், என்ன நுட்பத்தை பயன்படுத்தி இதை பெறலாம்ன்றது உங்களுக்கு தான் தெரியும். அரசியல்வாதிகளுக்கு
எப்படியாவது இந்த சொல்லுவாங்கள், எப்படியாவது காலக்கைய புடிச்சாவது நீ படிச்சு முன்னேறிக்கணுமெண்டு.
முன்னேறணும்.
என்ன?
ஓ எங்கண்ட மாமாரால் சொல்லுவேன், தம்பி களவெடுத்தாவது முன்னேற யோசிக்கணும், சும்மா இருக்கப்படாதுண்டு.
ம். ம்.
ஏதாவது ஒரு தொழில் செய்யணும்.
<laughs>
<laughs> அது மாதிரி என்னத்தை செய்து ஒரு தொழில் சரியா செய்யணும் இல்லையே.
ம். ம்.
ஆகையினால நாங்கள்
விடைபெறுவோம் என்ன?
விடைபெற்றுக் கொள்வோம். என்ன?
ம்.
சரி, நன்றி, வணக்கம்.
போயிட்டு வாரோம்.